Welcome to Gomathi Amman Nagar, Ponneri. நம்ம இப்போ எங்க இருக்கோம்னா பொன்னேரி மெதூர் சைட்ல தாங்க இருக்கோம். பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன் அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து ஜஸ்ட் 3 கிலோமீட்டர்ஸ்லயே நம்ம சைட்டுக்கு ரீச் ஆயிடலாம். ஆன் ரோட் சைட்டுங்க. ஸ்கொயர் ஃபீட் ஜஸ்ட் 1200 மட்டும்தாங்க. டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு மனைகள். நமது மனைப்பிரிவு குடியிருப்புகளுக்கு மத்தியில் தாங்க உள்ளது. சோ உடனே வீடு கட்டி குடியேறணும், நம்ம உடனே பிளாட் வாங்கலாம். வாங்க சைட்டை பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம ப்ராஜெக்ட் ஸ்கொயர் ஃபீட் 897க்கு போட்டு எல்லா மனை பிரிவுகளுமே சோல்ட் அவுட் ஆயாச்சு. சோ அப்போ மிஸ் பண்ணவங்களுக்காக தான் இப்போ
ஸ்கொயர் ஃபீட் ஜஸ்ட் 1300 மட்டும்.
இப்போ மிஸ் பண்ணீங்கன்னா இன்னும் போனா உங்களுக்கு ரேட் டபுள் ட்ரிபிள் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குங்க. சோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நம்ம லேண்டை பொறுத்த வரைக்கும் லேண்டுக்கு 75 to 80% வரைக்கும் லோன் அவைலபிள் இருக்கு. கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நம்மளுக்கு 90% வரைக்கும் லோன் இருக்கு. சோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த நமக்கு பக்கத்திலேயே பழவேற்காடு பீச் இருக்கு, ஸ்கூல்ஸ் இருக்கு, மால்ஸ் இருக்கு. அடிப்படை வாழ்வாதாரத்துக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இருந்த ஒரு இடம் தாங்க நமது பொன்னேரி. மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி 900 ஏக்கர்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 150 வந்து ப்ராஜெக்ட் நமக்கு அங்க எம்என்சி கம்பெனிகள் இருக்கு. சோ வேலை வாய்ப்பு நிறைந்த ஒரு இடம் தாங்க நமது பொன்னேரி. ஏற்கனவே பல ப்ரமோட்டர்ஸ் இங்க சைட்டை லான்ச் பண்ணி நிறைய விலையில வித்துட்டு இருக்காங்க. பட் நம்ம தணிகை மட்டும்தாங்க கம்மியான ரேட்டுக்கு மக்களுக்கு தருது. அது மட்டும் இல்லாம பட்டா, ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே ஈஸி, எல்லாமே ஃப்ரீ. எப்படி இவங்களால எல்லாமே ஃப்ரீயா தர முடியுதுன்னு யோசிக்கிறீங்களா? மத்த நிறுவனங்கள் ப்ரொமோட்டர்ஸ் பாத்தீங்கன்னா ஆக்டர் ஆக்ட்ரஸை கூட்டிட்டு வந்து ஆட் எல்லாம் எடுப்பாங்க. சோ அவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ற அமௌண்ட்டை நம்ம கஸ்டமருக்கு பண்ணலாம் அப்படின்றதால தான் தணிகையால இது எல்லாமே ஃப்ரீயா தர முடியுது. சோ இன்னைக்கே இந்த ஸ்கிரீன்ல இருக்க தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, பிளாட்டை பாருங்க, வீடு கட்டுங்க, குடியேறுங்க, சந்தோஷமா இருங்க. Thank you.